ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பொதுவாக ஒரு ஷூட்டிங் உள்ள முக்கியமான ஒரு சம்பவம்லாம் வந்து மா அந்த ஷூட்டிங்கோட இறுதியில் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரியே ஒரு விஷயந்தான். எஸ், இந்த இடத்துல வந்து கங்காவுக்கு வளைகாப்பு நடத்துகிறாங்க. அந்த பேக்ரவுண்ட் எல்லாமே பார்க்கும்போது வளைகாப்போட இது அவங்களுடைய கன்னத்தில் கூட சந்தனம் இருக்குது கங்காவுக்கும் குமரனுக்கும். இதில் நம்ம விக்காவை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சேர்லாம் போட்டு அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி காவேரியோட வயிறும் பெருசாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு கங்கா விட காவேரிக்கு தான் வந்து ஒரு ஒரு வாரமாச்சும் அட்லீஸ்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இல்லை, அந்த ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க அந்த கவுண்டிங் டேஸ்லாம் கூட, அது கூட Kaveri தான் முன்னாடி குழந்தை பெற்றுக்கிற மாதிரி வரும் இல்லையா? பட் ஆனால் வளைகாப்பு வந்து அக்காவுக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. அது அப்படி ஒரு விஷயம் இருக்கும், அக்கா தங்கைங்கும் போது அக்காவுக்கு ஃபஸ்ட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். இதெல்லாம் என்னன்னு தெரில, கங்காவுக்கு ஒரு பயங்கரமாக க குமரன் வந்து ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, கங்காவுக்கு எடுத்து சொல்கிறாரு ஏதோ இந்த சடங்கு ரிலேட்டடாக ஏதோ ஒரு காரணம், ஆனால் கிளியராக எடுத்து ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட்டு. இந்த ஃபங்க்ஷன் காஸ்டியூம் பார்க்கும்போது இந்த வளைகாப்பு ரிலேட்டடாக ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நினச்சோம். ஆனால் காவேரிக்காக இருக்கும். நான் நினச்சேன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சின்னதாக வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சேன். அது ஒரு பெரிய லெவலில் கங்காவுக்கே வளகாப்பாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், குமரன் வந்து கங்கா கிட்டே ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கங்கா தான் இப்போ பயங்கர தெளிவாக இருக்காங்களா, அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும். சரி, எனிவேஸ் பண்ணாதான் சொல்கிறேன். பட் அவங்க கொஞ்சம் புரிதல் இல்லாமல் கொஞ்சம் கோவப்படுறாங்க இல்லையா, அதில் ஏதோ ஒரு கனெக்ட் ஆகும். பட் இருந்தாலும் எப்போவுமே நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுவீங்களா, அதை நான் சொல்லட்டுமா, வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்க என்ன வேகமாக போகுது கதை அப்படின்ட்டு எனக்கும் தோணுச்சு. அதையும் நான் சொல்லணும்னு நினச்சேன். எஸ், காவேரியோட அந்த வயிறு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு மாதம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது இல்லையா? அந்தளவுக்கு தான் இருக்கும் அஞ்சு மாதம் வரைக்கும். சரி, உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியோன். Vijay அண்ட் Kaveri காஸ்டியூமில் சூப்பராக இருக்காங்க. Of course Ganga and Kumaran, Yamuna கூட அந்த பக்கம் இருக்காங்க, நிவின் எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனோட காஸ்டியூமில் எல்லாருமே கலக்கலாக இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம். இது டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து வந்த அப்டேட்.